ஓம் நம சிவாய. யார் அப்படின்னு தேடுறவங்க இருக்காங்க, ஆனால் சாமி இங்கே இல்லை. எவனுக்கு பசிக்குதோ, எவனுக்கு தூக்கம் வருதோ, எவனுக்கு எண்ணங்கள் இருக்குதோ, இதெல்லாம் இருக்கிறவங்க யாருமே சாமியும் கிடையாது, சித்தரும் கிடையாது. 1 மணி இருக்கும். நம்ம கோவிலுக்கு வர ரெகுலராக வர ஒரு சிவனடியார் வந்திருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து அவருக்கு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இறைவனுடைய அனுமதி அதுக்கு வேணும். வீடியோ இப்போ எதுக்காக அப்படின்னா, இப்போது கனவுல எனக்கு என்ன வந்துச்சு, நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, என் மனைவி வந்து நான் உன் கூட இருக்க மாட்டேன், டைவர்ஸ் அப்ளை பண்ண போகிறேன், டைவர்ஸ் தரேன் வாங்கிட்டு போயிடு அப்படின்ட்டாங்க. ஆனால் கால் வந்து தரையில் இல்லை, நீ அங்கேயே நின்றுட்டுருக்கு. அது ஓம் நம சிவாயம். சாமியாருங்க அப்படி சொல்ல வேணாம், சாமி யார் அப்படின்னு தேடுறவங்க இருக்காங்க, ஆனால் சாமி இங்கே இல்லை. அதை பற்றி தான் நேற்று மதியம் யோசித்தேன் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எவன் சாப்பிட்றானோ, எவனுக்கு பசிக்குதோ, எவனுக்கு தூக்கம் வருதோ, எவனுக்கு எண்ணங்கள் இருக்குதோ, எவனுக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும் அதை செய்யணும் இதை செய்யணும் அன்பு செய்யணும்னு நினச்சா கூட அவன் சாமி யாராக தான் இருக்க முடியும், சாமியாக இருக்க முடியாது. அப்போ நம்ம கும்பிட்ற சாமியெல்லாம் சாமியா? நம்ம நம்பிக்கையின் அடிப்படையில் கும்பிட்றது தான் சாமி. அதை தாண்டி மனிதர்களாக இருக்கிறவங்க யாருமே சாமியும் கிடையாது, சித்தரும் கிடையாது அப்படின்றது தான் நேற்று நான் பேச வந்தேன். ஏன் திடீர்னு இப்படி ஒரு விஷயம் பேசுகிறேன்னா, நம்ம எல்லாத்தையுமே இயல்பாக என்ன நம்ம இருக்குதோ, நம்ம அறிவுக்கு என்ன எட்டி இருக்குதோ அதை பற்றி பேசுகிறது தான் நம்மளுடைய வேலை. அது கூட என்னுடைய ரெஃபரன்ஸ்க்காக தான் நான் பேசி வச்சுக்கிறேன், இயல்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்படி தான் நான் வந்து நாளைக்கு பேசி போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன், மதியம் நினச்சேன். அதுக்கப்புறம் அதை விட்டுட்டேன். அப்புறம் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி இருக்கும். நம்ம கோவிலுக்கு வர ரெகுலராக வர ஒரு சிவனடியார் வந்திருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, அதுமாரி ஐயா உங்கள் வீடியோஸ்லாம் பார்க்குறேன், எல்லா லைக்கும் பண்ணுறேன், நிறைய பார்க்குறதெல்லாம் லைக் பண்ணுறேன் அப்படின்னாரு. அப்படிங்களா, வர ஒரு லைக் ரெண்டு லைக்லாம் வந்து நீங்கள் பண்ணுறது தானா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சிரித்தார். அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் அந்த வீடியோவை லைக் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் எனக்கு நல்லா இருக்குது, ரொம்ப இயல்பாக பண்ணுறீங்க, யாரை பற்றி எதை பற்றி இல்லாமல் இதான் என்னுடைய யதார்த்தம்னு சொல்லி பண்ணுறீங்க, ரொம்ப நல்லா இருக்குது, நீ சொல்கிறது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஐயா காவி போடணும் அதை போடணுங்கிறது இல்லைங்க ஐயா, எதை பற்றி சுத்தங்கிறது இல்லை, நம்ம நம்மளை கவனித்தா போதும், அவ்வளோதான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனாலும் கூட என்ன சொன்னேன் அப்படின்னா, ஆனாலும் கூட வந்து ஒரு ருத்ராட்சம் அணிகிறதோ, காவி அணிகிறதோ, இல்லை திருநீர் அணிகிறதோ, இல்லைன்னா சைவ முறைப்படி இல்லாமல் வேறு ஏதோ கௌமாரி முறைப்படியோ ஏதோ ஒரு முறைப்படி நம்ம வந்து அந்த உடைகள் அணிந்து அந்த விஷயங்கள் நம்ம பண்ணும்போது அது அவங்களுடைய அனுமதி இருந்தால் தான் பண்ண முடியும், பிரபஞ்சத்தோடைய அனுமதி இருக்கணும் அது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து அவருக்கு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இறைவனுடைய அனுமதி அதுக்கு வேணும். ஆனால் நம்ம யாரும் இறைவனாக கிடையாது, இறைவன் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுறோம், இல்லை இறைவனை நம்ம விரும்புகிறோம், அப்படி தான் எடுத்துக்கணும். சாமி யார் தான் சாமி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்.
நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நிறைய ஒர்க்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு படுத்துட்டேன். ஏன்னா எனக்கு வந்து நேற்று நான் சொன்ன மாரி வந்து இந்த காவி, அதான் உடைகள் சார்ந்து பெரிய விருப்பம் இல்லை. தூங்கிட்டு இருக்கேன். கனவுல என்ன வந்துச்சு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி என்னென்னா, என் மனைவி வந்து பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு சந்தோஷமாக ஒரு ஸ்டேட்டஸ் போகணும்னு நினச்ச எண்ணங்கள் போய், என் மனைவி வந்து நான் உன் கூட இருக்க மாட்டேன், டைவர்ஸ் அப்ளை பண்ண போகிறேன், டைவர்ஸ் தரேன், வாங்கிட்டு போயிடு அப்படின்ட்டா. அவளுக்கு எனக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு. பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன சொல்கிறது, இப்போ ஃபுல்லாக ஆன்மீகத்திலே இருக்கிறதுனால அது அவ்வளோவா செட் ஆகலை அவளுக்கு. ஆனால் ஆன்மீகத்தில் இல்லைன்னு சொன்னாலும் கூட எனக்கு தெரியாமலே நான் ஆன்மீகத்திலே இருக்கும் போல். சரி, அவள் திரும்பி வந்துடுவா. ஏன்னா எனக்கான பிரச்சனை எல்லாத்தையும் நானே உருவாக்குவேன், நானே சரி செய்வேன். ஒரு பிரச்சனையை எவன் உருவாக்கி எவன் சரி செய்கிறானோ அவன் தான் உண்மையான ஆன்மீகவாதி. நான் ஆன்மீகவாதியாக இருக்க நம்புகிறேன். சரி, கனவுக்குள்ளே வரேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆக்சுவலாக இதுதான் நான் தமிழ்லாம் போடணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, தூங்கிட்டு இருக்கேன், நல்லா தூங்கிட்டு இருக்கேன். தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒரு பழைய காவி சட்டை, காவி வேஷ்டி கட்டின்னு இருக்கேன். ஏதோ குச்சி ஒன்று கையில் வச்சுன்னு இருக்கேன். என்ன குச்சின்னு எனக்கு தெரியல. ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு யோகி இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு பரதேசி சித்தர் அப்படின்ற மாரி ஏதோ நிலை, ஒரு நிலை. ஆனால் நான் காவி கட்டியிருக்கேன் பெரும் ஆனந்தமாக. அந்த டைம்லேயே எனக்கு கொஞ்சம் என்னடா நம்ம காவி கட்டியிருக்கோம் அப்படின்ற மாரி எனக்கு கனவுல தோணுச்சு. கனவுலேயும் நான் ஒரு விழிப்பில் தான் இருந்தேன். கரெக்டாக ஏதாச்சும் ஒரு இடத்துல நடந்துட்டு போயிட்டுருக்கேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷன், ஒரு கொண்டாட்டம் நடந்துகிட்ருக்கு. ஆன்மீக கொண்டாட்டம் தான். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷீல்டெலாம் போட்டு ஒரு நல்ல ஒரு இடம் வந்து ஒரு ஓப்பன் பண்ணியிருக்காரு, வாங்கி ஓப்பன் பண்ணியிருக்காரு. தியானத்திற்காகவே அதை வந்து வாங்கியிருக்காரு. அவர் கண்ணில் நான் பார்க்குறேன், அவர் கிட்டத்தட்ட அந்த சடாமுடியெல்லாம் வச்சுக்கின்னு கிட்டத்தட்ட ஒரு 80-90 வயசுக்கு மேலே, 95 வயசுக்கு மேலே இருப்பார். அதுமாரி ஒரு ஆள். அவர் நல்லா பரிச்சயமான ஒரு ஆளாக இருக்கார். ஆனால் அவ்வளோவா நான் அவரை பார்த்ததே இல்லை. ஆனால் அவருக்கு என்ன தெரியுது, எனக்கு அவரை தெரியுது. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு மேலே ஒருத்தர் குரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெண்மை நிற ட்ரெஸ் போட்ட ஒரு குரு வந்து கூப்பிட்டு வந்திருக்காரு. அவங்க கூடயும் நிறைய பேர் வந்திருக்காங்க வெண்மை நிறத்தில். அவங்களாம் அந்தளவுக்கு ஒரு சும்மா சீடர்கள் மாரி வந்து வந்திருக்காங்க. அப்புறம் வந்து வீடியோ எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த சாமியார் வந்து உள்ளே போகிறாரு. அவர் பின்னாடியே அந்த கூட்டமாக போகுதுன்னு நினச்சி நான் போகிறேன். அவர் பின்னாடியே நான், அவருக்கு பக்கத்துலேயே வந்து நான் போயிட்டுருக்கேன். அதுக்கு பின்னாடி எல்லோரும் வர, பின்னாடி ஆள்லாம் வந்துட்டு இருக்காங்க. வீடியோ எல்லாமே ஷூட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் எல்லாமே அந்த அவர் உட்கார்றது அதுமாரிலாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதமே பள்ளி கூட கற்றுட்டு பாருங்க. பாதமே அந்த பாதத்தில் நம்ம பாதத்தில் எவனும் வீழ்ந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பாதம் வச்சுருக்காங்க. அதை சுற்றி விபூதி வச்சுருக்காரு. அவர் ஒரு ஓரமாக உட்காந்துட்ருக்காரு. அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணோம்னா அந்த தெரிஞ்ச 80-90 வயசு அந்த சாமியார் வந்து சொன்னோம் பார்த்தீங்களா, சடாமுடி வச்சுன்னு. அவர் ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்ருக்கேன். அந்த கூட்டத்தில் ஒருத்தனாக உட்காந்துட்ருக்கேன். அப்புறமா அந்த பேசி முடிச்சுட்டு அவர் வந்து மூவ் பண்ணி போகிறாரு. மூவ் பண்ணி போகும்போது என்ன நடக்குது அப்படின்னா வந்து ஜஸ்ட் எங்கேயோ போகிறாரு, ஒரு எங்கேயோ சும்மா ஒரு 10 ஒரு எங்கேயோ நடக்கிறாரு. அப்போ நான் வந்து அவர் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அமையுது, இயல்பாகவே அமையுது. அதுக்குள்ளே எந்த பக்கம் திரும்பி பார்த்தோன்னா ஒருத்தர் உட்காந்துட்டுருக்காரு. திடீர்னு அம்மனாக மாறி போன மாரி இருக்கார். ஃபுல்லாக தலைமுடி ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு அம்மன் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த கெட்டப்பில் இருக்கார். கெட்டப்லேயே ஒரிஜினலே அப்படி இருக்கார். அதுக்கப்புறம் என்ன அவங்களாம் பார்த்துட்டு என்னடா இதுன்னு சொல்லிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் அந்த 81 வயசு சொன்னோம் பார்த்தீங்களா, அவர் சத்சங்கத்தில் பேசுனதெல்லாம் தாண்டி என்கிட்ட வந்து ஒரு விஷயம் கையில் ஒன்று வச்சுருக்காரு, ஒரு விஷயம். அதை வந்து நான் நின்றுட்டுருக்கேன். அவர் வந்து அது அந்த வாஷ் பேஷனில் அதை வாஷ்லாம் பண்ணிட்டுருக்காரு. அது கையில் வச்சுட்ருக்காரு. பார்க்கவே என்னடா இதை கையில் வச்சுருக்காருன்ற மாதிரி ரொம்ப பார்க்கவே ஒரு பயமாக இருக்குது. அதுக்கு உயிர் இருக்குது, உயிர் இருக்குன்னு சொல்லக்கூடாது, அதை வச்சிட்ருக்காரு, அவ்வளோதான். அப்போ நான் போனோடனே இந்தா நீ கொஞ்ச நேரம் புடியா, நீ கொஞ்ச நேரம் வச்சிரான்னு சொல்லி கொடுத்தாரு. கொஞ்ச நேரமா அப்படின்னா, சரி நீயே உனக்கு பிடிச்சா நீயே கூட வச்சிரு, வாங்கிக்கோ, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு சம்மந்தம் இல்லாமல் கொடுத்தாரு. சரி அவ்வளோ பெரிய மகான் வந்து கொடுக்குறாரு, எதுவும் நம்ம காரணம் இல்லாமல் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வாங்கினேன். வாங்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன் ஐயோ என்னடா இது, எப்படி நம்ம இதை சமாளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையில் வாங்கிட்டு அப்படியே அந்த கூட்டத்துக்குள்ளே அங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, சத்சங் அந்த கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்துக்குள்ளே வந்து நடந்து வந்துட்டுருக்கேன். கரெக்டாக நடந்து வந்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் ரெண்டு காலுமே தூக்கிடுச்சு வானத்துலேருந்து. வானத்துலேருந்து தூக்கிட்டு கை அது வேறு ஏதோ ஒரு அலைவரிசையில் இருக்குது. ரெண்டு காலும் வானத்தில் தரையில் இல்லை. நானே வந்து ஒரு இந்த கையில் வந்து அந்த பொருளை வச்சுட்ருக்கேன். பக்கத்தில் ஒரு கல்லில் வந்து இப்படி சப்போர்ட் பிடிச்சி நின்றுட்டுருக்கேன். ஆனால் கால் வந்து தரையில் இல்லை. அது கை ஃபுல்லாக அந்த ஒரு சக்தி கொடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த சக்திக்கான வேலைகள் வந்து அது எல்லாமே பார்த்துட்டே இருக்குது. உண்மையை சொல்ல எனக்கு இந்த வீடியோ எடுக்கணும் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது. அதையும் தாண்டி இந்த வீடியோ விஷயத்தை நம்ம பதிவு பண்ண தான் தலையை தச்சுன்னு தான் பதிவு பண்ணுறேன். ஸோ அந்த சக்தி எல்லாமே வந்துகிட்டே இருக்குது. அந்த கையில் எல்லாமே பாஸ் ஆகி பாஸ் ஆகி எனர்ஜியாக ஏறிட்டே இருக்குது, எனர்ஜியாக ஏறிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த சக்தி எல்லாமே எனக்குள்ளே வந்த மாரி ஒரு கனவு. அப்புறம் அந்த சக்தியை வந்து தூக்கி போடுறேன். தூக்கி போட்டால் அந்த விஷயம் வந்து மறுபடியும் அது மூவ் ஆகி போகுது. என்னை பார்த்து திரும்பி அங்கேயே நின்றுட்டுருக்கு. அதுமாரி ஒரு கனவு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சரண் ஏந்து பார்க்குறேன், 4 மணி பிரம்ம முகூர்த்தம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஏந்துட்டு எல்லாமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய யோகி. அவருக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் வந்து தட்டி விடலாம் அப்படின்னு சொல்லி தட்டி விட்டுட்டேன். தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது எனக்கு தெரியாமல் நான் என்ன சிந்தனை இருந்தேனே தெரில, என் ட்ரெஸ்ஸு தனிச்சுக்கினேன். பட்டெல்லாம் நான் போட்டு பல மாதங்கள், நானாக போட்டு நானே விரும்பி போட்டு பல மாதங்கள் ஆகிடுச்சு. பட்டெல்லாம் போட்டுன்னு உடம்பு ஃபுல்லாக முறைப்படி பூசினேன், ருத்ராட்சம் எல்லாமே போட்டுக்கினேன். என்னுடைய விரிப்பு இது, என்னோடய விரிப்பு வச்சுருக்கேன். இதுக்குள்ளே சில தகடுகள்லாம் வச்சுருக்கேன். இப்போ வந்து தியானம் பண்ண போகிறேன். ஆனால் இந்த கனவு வந்து இவ்வளோ தெளிவாக எனக்கு ஞாபகம் இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கவே முடியல. ஏன்னா அவ்வளோ தெளிவாக விஷுவல் எல்லாமே என் மைண்டுக்குள்ளே இருக்குது. நான் ஆன்மீகம் சார்ந்து யோசிக்கலை, பேசலை. நைட் நல்லா நிம்மதியாக தான் தூங்கினேன். ஆனாலும் கூட எனக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே வந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக நான் விட்டாலும் இந்த ஆன்மீகம் என்னை விடலை. ஆனால் நான் இந்த ஆன்மீகத்தை விட்டுட்டு எப்பயும் நான் இயல்பாக என் மனைவி கூட, எங்கள் அப்பா அம்மா கூட இருக்க தான் நான் விரும்புகிறேன். பட் ஆனால் ஒரு செயல் வந்து என்னால் நடக்கணும்னு சொல்லி அது இருந்துச்சுன்னா அது நடக்கும். நல்லதாகவே நடக்கட்டும். நன்றி.